வாங்க இன்றைக்கி முட்டை குழம்பு பார்க்கலாம். Hello friends, welcome to FoodooMom kitchen. வாங்க இன்றைக்கி நம்ம ஒரு முட்டை குழம்பு தான் பார்க்க போகிறோம். முதல்ல எண்ணெய் வச்சாச்சு. எண்ணெய் காஞ்ச உடனே வடாவும் போட்டுக்கலாம். வடாவும் பொரிய தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா பூண்டு பல் இடித்து வச்சுருக்கோம், வெங்காயம் இடித்து வச்சுருக்கோம். அதே மாதிரி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். முதல்ல வடாவும் பொரியட்டும். வடாவும் நல்லா பொரிஞ்சோடனே இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி வதக்கிட வேண்டியதுதான். இது வந்து நம்ம எல்லாத்தையும் வதக்கிப்போம். கொஞ்சம் வதங்கினோடனே கொஞ்சம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு போட்டுப்போம். கல் உப்பு போட்டோன்னா கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டுங்க. எப்பயுமே காரக்குழம்புலாம் வந்து வதங்கினா நல்லா டேஸ்ட் வரும். வதங்காமல் அரை வேக்காடாக போடக்கூடாது. நல்லா வதங்க டைம் எடுத்து வதக்கணும். நல்லா வதங்கிட்டே இருக்கட்டும். ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து வச்சுருந்தேன், நல்லா கரைச்சிட்டோம். அதை ஃபில்டர் பண்ணி நம்ம அதில் வதக்கினதில் ஊற்ற வேண்டியதுதான். நல்லா வதங்கிடுச்சான்னு பார்த்துட்டு ஊற்றலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம அந்த புளி கரைச்சதை ஊற்றிடலாம். புளி கரைச்சி ஊற்றிட்டோம். தேவையான அளவு ஆல் பர்பஸ் மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆல் பர்பஸ் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பார்த்துட்டு காரம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் புளி ஊற போடும்போதே அதுலேயே கல் உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். புளி அதனால் உப்பு வதக்கும் போதும் கொஞ்சம் உப்பு போட்டோம். அதனால் நம்ம பார்த்துக்கிட்டு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி நம்ம 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். எப்பயுமே காரக்குழம்புக்கு தண்ணியாக வச்சு சுண்டுனா தான் டேஸ்ட்டு. அதனால் நம்ம தண்ணி இன்னும் ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். சின்ன டம்ளரால் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். அதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம். நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகுத்தூள் போட்டுக்கலாங்க. பெப்பர் பவுடரு ஒரு ஸ்பூன், குட்டி ஸ்பூனால் ஒரு ஸ்பூன், ஒரு 1.5 ஸ்பூன் கூட போட்டுக்கிறேன். மிளகு இந்த சீசனில் ரொம்ப நல்லது உடம்புக்கு. எல்லாருக்கும் கோல்டாக இருக்குது. அதனால் நம்ம எல்லாத்துலேயும் மிளகு சேர்க்கறது நல்லது. ஒரு 1.5 ஸ்பூன் மிளகு சேர்த்தாச்சு. இந்த பொடி பார்த்திங்கன்னா நான் மிளகு, சோம்பு, ஜீரகம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் போட்டு வச்சுக்கலாம்.
அரை ஸ்பூன் தான் இருக்குது, அரை ஸ்பூன் போட்டாச்சு. மிளகு, ஜீரகம், சோம்பு இது தனியாக நான் வந்து அரைச்சி வச்சுருந்தேன். அதில் அரை ஸ்பூன் வந்து அதையும் ஆட் பண்ணியாச்சு. நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இந்த மிளகா ஸ்மெல் போக நல்லா கொதிக்கட்டும். நல்லா குழம்பு கொதிச்சிச்சு. நம்ம வந்து எங்கள் வீட்டில் 2 பேர் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்கல்ல, அதனால் குழம்பு கொஞ்சம் எடுத்து வச்சிடலாம். காரக்குழம்பு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அப்புறமா நம்ம அதை முட்டை உடச்சி ஊற்ற போகிறோம். அதனால் கொஞ்சம் குழம்பு எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் குழம்பு எடுத்து வச்சாச்சு. இப்போ இதில் நம்ம முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நல்லா குழம்பு கொதிச்சுட்டே இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி முட்டையை அப்படியே கலங்காமல் அப்படியே உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு முட்டையை ஊற்றியாச்சு. அதே மாதிரி இன்னொரு முட்டையும் உடச்சி ஊற்றிடலாம். அதே போல் அடுத்த முட்டை இன்னொரு முட்டையும் உடச்சி வச்சாச்சு. அதையும் அப்படியே கலங்காமல் அப்படியே ஊற்றிடலாம். வெந்து அப்படி இப்படி பபிள்ஸாக அழகாக மேலே வந்துருப்பாருங்க. அந்த மாதிரி வந்துடும். நல்லா வேகட்டும். மிச்சம் பரட்டி விட்டுக்கலாம். நம்ம முட்டை வந்து எப்படி அழகாக வந்துருப்பாருங்க, அப்படி பரட்டி விட்டுக்கலாம் உடையாமல். இதுவும் நல்லா வெந்து மேலே வரட்டும். இது இன்னும் வேகலை. வெந்த உடனே இதையும் பரட்டி விட்டுக்கலாம். முட்டை உடச்சி ஊற்றின காரக்குழம்பு ரொம்ப டேஸ்டியாக அம்மையாக இருக்கும். கருவேப்பிலை போட்டுக்கலாம் மேலே. இதில் நம்ம இன்னும் தேங்காய் அரைச்சி ஊற்றி, சோம்பும் தேங்காய் அரைச்சி ஊற்றினா கூட நல்லாயிருக்குங்க. அப்படியே விட்டுடலாம். தேங்காவும் சோம்பும் அரைச்சி ஊற்றியும் பண்ணலாம். அதே போல் அடுத்த முட்டை இன்னொரு முட்டையும் உடச்சி வச்சாச்சு. அதையும் அப்படியே கலங்காமல் அப்படியே ஊற்றிடலாம். வெந்து அப்படி இப்படி பபிள்ஸாக அழகாக மேலே வந்துருப்பாருங்க. அந்த மாதிரி வந்துடும். நல்லா வேகட்டும். மிச்சம் பரட்டி விட்டுக்கலாம். நம்ம முட்டை வந்து எப்படி அழகாக வந்துருப்பாருங்க, அப்படி பரட்டி விட்டுக்கலாம் உடையாமல். இதுவும் நல்லா வெந்து மேலே வரட்டும். இது இன்னும் வேகலை. வெந்த உடனே இதையும் பரட்டி விட்டுக்கலாம். முட்டை உடச்சி ஊற்றின காரக்குழம்பு ரொம்ப டேஸ்டியாக அம்மையாக இருக்கும். கருவேப்பிலை போட்டுக்கலாம் மேலே. இதில் நம்ம இன்னும் தேங்காய் அரைச்சி ஊற்றி, சோம்பும் தேங்காய் அரைச்சி ஊற்றினா கூட நல்லாயிருக்குங்க. அப்படியே விட்டுடலாம். தேங்காவும் சோம்பும் அரைச்சி ஊற்றியும் பண்ணலாம். பாருங்கள், நல்லா முட்டை வெந்து நல்லா ரெடியாக இருக்குது. நம்ம இறக்கி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டியதுதான். முட்டை உடையாமல் தனித்தனியாக அப்படி இருக்குது. எடுத்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். சூப்பராக சீக்கிரமாக ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா?
இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு புளிச்சக்கீரை தொக்கு கொஞ்சம் பண்ணிடலாம். எம்மியான முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரெண்டு முட்டையும் கரையாமல் அப்படியே அழகாக நல்லாயிருக்கு. முட்டை குழம்பு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.